My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
இன்னும் எத்தனை உயிர்கள் பலியாவதை திமுக அரசு வேடிக்கை பார்க்க போகிறது என்று பாமக தலைவர் அன்புமணி கேள்வி எழுப்பியுள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்ட பதிவில், சேலம் மாவட்டம் சின்ன மணலியை சேர்ந்த அங்கமுத்து என்ற விசைத்தறி உரிமையாளர் ஆன்லைன் சூதாட்டத்தில் லட்சக்கணக்கில் பணத்தை இழந்து கடனாளி ஆனதால் ஏற்பட்ட மன உளைச்சல் காரணமாக தற்கொலை செய்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. விசைத்தறி உரிமையாளர் அங்கமுத்து ஆறு மாதங்களுக்கு மேலாக ஆன்லைன் சூதாட்டத்திற்கு அடிமையாகியுள்ளார். விசைத்தறி மூலம் கிடைத்த பணம் முழுவதையும் ஆன்லைன் சூதாட்டத்தில் இழந்திருக்கிறார். நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடம் லட்சக்கணக்கில் பணத்தை வாங்கி ஆன்லைன் சூதாட்டம் ஆடிய அங்கமுத்து அதிலிருந்து மீள முடியாமல் அடிமையாகியுள்ளார். சில நாட்களுக்கு முன் ஆன்லைன் சூதாட்டம் விளையாட பணம் இல்லாத நிலையில் மனைவியின் தாலியை விற்று அந்த பணத்தில் சூதாடியுள்ளார். அந்த பணத்தையும் இழந்துவிட்ட நிலையில்தான் கடுமையான மன உளைச்சல் காரணமாக அங்கமுத்து தற்கொலை செய்து கொண்டுள்ளார். ஆன்லைன் சூதாட்டம் ஒவ்வொருவரையும் எப்படியெல்லாம் அடிமையாக்கி அழிக்கும் என்பதற்கு அங்கமுத்து தான் மோசமான எடுத்துக்காட்டு. பாமக நடத்திய தொடர் போராட்டங்களின் காரணமாக ஆன்லைன் சூதாட்டம் இருமுறை தடை செய்யப்பட்ட நிலையில் நீதிமன்றத்தில் அந்த தடையை நியாயப்படுத்த தமிழக அரசு தவறிவிட்டதன் காரணமாகவே ஆன்லைன் சூதாட்டம் லட்சக்கணக்கான குடும்பங்களை மீள முடியாத கடன் வலையில் சிக்க வைத்திருக்கிறது. தமிழக அரசு இயற்றிய ஆன்லைன் சூதாட்ட தடை சட்டம் ரம்மி, போக்கர் போன்ற விளையாட்டுகளுக்கு பொருந்தாது என்று கடந்த நவம்பர் பத்தாம் நாள் சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்த பிறகு கடந்த எட்டு மாதங்களில் மொத்தம் பதினான்கு பேர் தற்கொலை செய்து கொண்டனர். அவர்களில் ஏழு பேர் கடந்த இரு மாதங்களில் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். இதிலிருந்தே ஆன்லைன் சூதாட்ட தற்கொலைகள் எவ்வளவு வேகமாக அதிகரித்து வருகின்றன என்பதை அறிந்து கொள்ள முடியும். ஆன்லைன் சூதாட்ட தற்கொலைகளுக்கு முடிவு கட்டுவதற்கான ஒரே தீர்வு சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பிற்கு உச்சநீதிமன்றத்தில் தடை பெறுவதுதான் என்று தமிழக அரசை வலியுறுத்தி வருகின்றேன். ஆனால் எட்டு மாதங்களுக்கு மேலாகியும் உச்சநீதிமன்றத்தில் தடை பெறுவதற்கு எந்த நடவடிக்கையும் தமிழக அரசு மேற்கொள்ளவில்லை. இதை வைத்து பார்க்கும்பொழுது ஆன்லைன் சூதாட்டத்திற்கு இன்னும் எத்தனை உயிர்கள் பலியாவதை தமிழக அரசு வேடிக்கை பார்க்க போகிறது என்ற கவலையும் அச்சமும் ஏற்படுகிறது என்று அன்புமணி கேள்வி எழுப்பியுள்ளார்.